வணக்கம் மக்களே! இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பலரும் வந்து கேட்குறாங்க, கோல்டும் பாண்டும் இந்த வருடம் அதிகமாக ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு 2025ல். அஃப்கோர்ஸ் கோல்டை பற்றி எல்லாருக்குமே தெரியும், அதை பற்றி நான் சொல்ல தேவையில்லை. பாண்டு வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக கொடுக்குற அந்த 8% கொடுத்துருக்கு. ஸோ அதையே அப்படியே நம்ம ஷேர் மார்க்கெட்டோட தொடர்பு பண்ணும்போது ஸ்மால் கேப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா -5% அந்த மாதிரி கொடுத்துருக்கும் போது கிட்டத்தட்ட 13% வந்து வித்தியாசம் இருக்குது பாண்டை நம்ம பார்க்கும்போது. ஸோ அப்போ என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நமக்கு பாண்டும் கோல்டுமே போதுமே, நமக்கு எதுக்கு நம்ம ஷேர் மார்க்கெட்டில் வந்து அவ்வளோ சிக்கல் இருக்குது, இனிமேல் ஷேர் மார்க்கெட் வளரவே வளராது, நான் கோல்டுலேயும் பாண்டுலேயும் தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன், அப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அடிப்படையில் நம்ம சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். அஃப்கோர்ஸ் கோல்டை பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கோம், மறுபடியும் சொல்கிறோம், கோல்டு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அசட் கிளாஸ் கிடையாது. அது ஒரு எட்ஜ் ப்ராடக்ட், சேஃப் ஹெவன். நம்மளுடைய கரன்சி வேல்யூவேஷன் குறையும் போது அது பெரிய அளவில் உதவும். இன்ஃப்ளேஷன்லேருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு உதவுமே தவிர அது வந்து வெல்த்து வந்து கிரியேட் பண்ணாது. மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், தங்கத்தை வைத்து மட்டுமே யாருமே இதுவரை பணக்காரர் ஆனது கிடையாது. மிகப்பெரிய பணக்காரர்கள் தங்கத்தில் முதலீடு செய்வதும் கிடையாது. ஒரு பாதுகாப்புக்காக ஒரு சிறு அளவு வச்சிருப்பாங்களே தவிர முதலீடு செய்ய மாட்டாங்க. ஃபேமஸ் பர்சன் வாரன் பஃபட் அவர் என்ன சொல்லியிருக்க, அவர் வந்து தங்கத்தை முதலீடுன்னு ஒத்துக்கொள்வதே இல்லை. அவர் மட்டும் இல்லை, பெரிய முதலீட்டாளர்கள் யாருமே அவர் இதுவரை தங்கத்தில் முதலீடு செய்ததே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது இந்த பக்கம் இருக்கட்டும், கோல்டு இந்த பக்கம் இருக்கட்டும். பாண்டோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்டேபிள் இன்கம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். ஃபிக்ஸட் இன்கம்ல இன்வெஸ்ட் தான் பண்ணுறது தான் பாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து அதில் வருமானம் வந்துகிட்டே இருக்கும். இது நம்ம எப்படி லோன் வாங்குறோமோ அதே மாதிரி நம்ம கிட்ட இருந்து அரசாங்கங்களும் பெரிய நிறுவனங்களும் லோன் வாங்குவாங்க, அதுக்கு வட்டி தருவாங்க. அதுதான் அந்த இன்ட்ரெஸ்ட் தான் வந்து ஃபிக்ஸட் இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டெபிலிட்டிக்காக இதில் வந்து உலகமே வந்து இன்வெஸ்ட் பண்ணும். உலகத்திலேயே பெரிய மார்க்கெட், எல்லா ஷேர் மார்க்கெட்டையும் நீங்கள் இணைத்தாலும் அதை விட 4 மடங்கு பெருசு பாண்ட் மார்க்கெட். ஏன்னா எல்லா நிறுவனங்களும் பாண்டு வெளியிடுவாங்க, எல்லா நிறுவனங்களும் பாண்டு வாங்குவாங்க, எல்லா அரசுகளும் பாண்டு வெளியிடுவாங்க, எல்லா அரசுகளும் பாண்டு வாங்குவாங்க. ஸோ அப்படியான இன்ஸ்ட்ருமெண்ட். ஆனால் நம்ம ஊரில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு பெருமளவில் வந்து இந்த பாண்டை பற்றி தெரிவது இல்லை. ஷேர் மார்க்கெட்டில் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, ஆனால் இவங்க பாண்டில் எக்ஸ்போஷரே எடுத்திருக்க மாட்டாங்க. இதில் இருக்கிற சிக்கல் என்ன அப்படின்னா, அவர்களுடைய முதலீடு வந்து மிகப்பெரிய அளவில் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். ஒரு நேரம் 50% ஏறி இருக்கும், அடுத்த நேரம் 40% இறங்கியிருக்கும். ஸோ இந்த மாதிரியான வொலாட்டாலிட்டி இருக்கும். இதை சமன்படுத்துவதற்கு கட்டாயம் பாண்டில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். அதுவும் சிறு முதலீட்டாளர்கள் நேரடியாக பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணாமல் மியூச்சுவல் ஃபண்ட் டெட் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுவது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம கோல்டோட குணாதிசயம் பார்த்துட்டோம், பாண்டை பற்றி பார்த்துட்டோம். Equity அப்படிங்கிறது வந்து நமக்கே தெரியும், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. அதுதான் இப்போது போன வருடம் பெரிய அளவில் சிறப்பாக செயல்படலை. நிறையா ஷேர்ஸ் வந்து 30%, 40% கீழே போயிடுச்சு. ஸோ அந்த இடத்துல இருந்து தான் கேள்வி பிறக்குது, எனக்கு ஷேர் மார்க்கெட்டே வேண்டாம், நான் பாண்டையும் கோல்டையும் மட்டுமே பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி கருத ஆரம்பிச்சிருக்காங்க. இவர்கள் எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா பீரியடுக்கு அப்புறம் பங்குச்சந்தைக்கு வந்தவர்கள். கொரோனா பீரியட்ல இருந்து கிட்டத்தட்ட 3 வருடங்கள், 4 வருடங்கள் கூட சொல்லலாம், பங்குச்சந்தை ஏற்றமாகவே இருந்தது. அந்த ஏற்றத்தை பார்த்தவர்கள் இப்போ இறக்கம் கூட கிடையாது, சைடு வேஸில் தான் இருந்தது. ஒரு மார்ச்சில் ரொம்ப கீழே போச்சு, ஒரு 20% கீழே போச்சு. மறுபடியும் 20% மேலே வந்து வருடாந்திர அடிப்படையில் அதே இடத்துல தான் பங்குச்சந்தை இருக்குது. இது இறக்கம்னே சொல்லக்கூடாது. இவங்கெல்லாம் வந்து 2008 இறக்கத்தெல்லாம் பார்த்துருந்தாங்கன்னா அவ்வளோதான் போல இருக்குது. ஸோ இப்படிப்பட்டவர்கள் இப்போ வந்து ஒரு எதிர்மறையான சிந்தனையை கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, தொழில்களில் முதலீடு செய்வது தான் பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதற்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லலாம். நம்ம நேரடியாக தொழில்களில் முதலீடு பண்ண முடியாது. அதனால்தான் பங்குச்சந்தை மூலமாக வெற்றிகரமாக இயங்குகின்ற தொழில்களை நம்ம முதலீடு பண்ணுறோம். தொழில்கள் இல்லாமல் இந்த உலகம் ஒரு நாள் கூட இயங்காது. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பங்குச்சந்தை இப்போ சைட்வேஸாக இருந்தாலும், கடந்த வருடம் வந்து பெரிய அளவில் ரிட்டர்ன்ஸ் கொடுக்காவிட்டாலும், நீண்ட கால அடிப்படையில் பங்குச்சந்தை மட்டும்தான் அதிக அளவில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். Equity மட்டும்தான் பெரிய அளவில் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இந்த அசட் கிளாஸ் மட்டும்தான் உங்களை பணக்காரர் ஆக்கும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வந்து பாண்ட் ஆகட்டும், கோல்டு ஆகட்டும், இரண்டும் நம்மளுடைய வெல்த்தை வந்து ப்ரிசர்வ் பண்ணும், மல்டிப்ளை பண்ணாது. ஆனால் Equity வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெல்த்தை வந்து மல்டிப்ளை பண்ணும். ஸோ அதனால் நம்ம எந்த காலத்திலையும் ஈக்விட்டியை மட்டும் மிஸ் பண்ணிடவே கூடாது. உங்களுக்கு வந்து ஈக்விட்டியை பற்றி தெரியல, நான் ஈக்விட்டின்னு சொல்லும்போது ஷேர் மார்க்கெட்டுன்னு புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஈக்விட்டியை பற்றி தெரியல, பயமாக இருக்குது, கீழே போயிடுமோன்னு அப்படின்னு பதட்டமாக இருக்குது அப்படின்னா, குறைந்த அளவாவது ஈடுபட்டு அதை கற்றுக்கொள்ள முயற்சி பண்ணுங்க. அந்த ஏற்ற இறக்கத்தை புரிந்து கொள்ள பாருங்க. நமக்கு ஏன் பயம் வருது அப்படின்னா, இந்த ஏற்ற இறக்கத்தை பற்றி நமக்கு தெரியவே தெரியாது. பங்குச்சந்தை கீழே போனால் மேலே வரும், மேலே போனால் கீழே வரும் அப்படிங்கிறது தெரியாது. ஏன் கீழே போகுது, ஏன் மேலே வருது அப்படிங்கிறத பற்றி நமக்கு எந்த ஒரு புரிதலும் இல்லை. ஆனால் இதுதான் இயல்பு அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நமக்கு இதை பற்றி பயம் வர வேண்டிய அவசியமே தேவையில்லை. 30%, 40% கீழே போச்சுன்னா உங்களுக்கு ஒரு சரியான புரிதல் இருந்தால் அதை நீங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்ப்பீங்க. அதை ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து அந்த இடத்துல நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா பங்குச்சந்தை உயர்ந்து அது எங்கேருந்து இறங்கிச்சோ அதே இடத்துக்கு வந்தாலும் நீங்கள் பெரிய அளவில் பணத்தை வந்து சம்பாதிச்சிருப்பீங்க. ஸோ பங்குச்சந்தை வந்து மேலே போயிட்டே இருந்தாலும் தான் சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. அது சைட் பேஸில் இருந்தாலும் நம்மளால் சம்பாதிக்க முடியும், கீழே போனாலும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். கடந்த வருடம் அப்படிங்கிறது வந்து சரியான முதலீட்டாளர்களுக்கு, திட்டமிட்டு முதலீடு செய்பவர்களுக்கு ஒரு அருமையான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பல தேர்ந்த முதலீட்டாளர்கள் அந்த காலத்தை வந்து பயன்படுத்தி கொண்டார்கள். இப்போ வந்து உலக சூழ்நிலை வந்து மாற்றம் அடைந்து பங்குச்சந்தை மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு தெரியுது.
ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாம் வந்து நிராகரிக்கவே கூடாத ஒரு அசட் கிளாஸ் வந்து ஈக்விட்டி. நம்ம வந்து எப்போதுமே தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு அசட் கிளாஸ் செலெக்ஷன் வந்து நம்மளை பணக்காரர் ஆக்காது, அசட் அலோகேஷன்ஸ் தான் நம்மளை வந்து பணக்காரர் ஆக்கும். அந்த வகையில் நம்ம தங்கத்தையும் நிராகரிக்கக்கூடாது, பாண்டையும் நிராகரிக்கக்கூடாது, முக்கியமாக ஈக்விட்டியும் நிராகரிக்கக்கூடாது. ஸோ இந்த வீடியோவில் நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். நம்ம கோல்டு பாண்டை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது, நாம் ஈக்விட்டிலையும் சரியான அலோகேஷன்ஸ் பண்ணணும். நீங்கள் சரியான அலோகேஷன்ஸ் பண்ணி வரும் வருடங்களில் பெரிய அளவில் பணம் சம்பாதிக்க வாழ்த்துக்கள். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.